ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வீடியோ எப்படி வாட்ச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த லிங்க் ஓப்பன் பண்ணிங்க, எஸ்பிஓட லிங்க் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காட்டும். அதில் லாகின் அப்படின்னு மேலே இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணணும். டச் பண்ணிங்கன்னா ப்ரொஃபைல் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். ப்ரொஃபைல் ஐடின்ற இடத்துல உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி போடணும். அதாவது SBO VDPன்னு இருக்கு இல்லையா, தென் பாஸ்வேர்டு போட்டுட்டு சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த டேஷ்போர்டை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே வீடியோ லிஸ்ட் அப்படின்றத ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ண உடனே வீடியோ 1 2 3 4 5 அப்படின்னு வரிசையாக இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு வீடியோ வாட்சுன்றதை ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே வீடியோ ப்ளே ஆகும். வீடியோ முடிகிற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். இப்போது வீடியோ ப்ளே ஆகி முடிஞ்சிருச்சு. சப்மிட் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை அமுக்கணும். வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட் அப்படின்னு வரும். அப்புறம் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வீடியோ பார்க்கணும் இதே மாதிரியே. ஓகேங்களா? Thank you friends.